இன்றைய நம் நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கவிருக்கும் சேலம் கன்னங்குறிச்சி முனைவர் தனலட்சுமி கோவிந்தராஜ் அவர்கள் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி பிறகு நாம் ஏன் நாட்டிற்கு ஏதாவது நல்லது செய்யக்கூடாது என்ற மாற்று சிந்தனையோடு பணியை துறந்தவர். இவர் கல்லூரியில் பணியாற்றிய பொழுது மாணவர்களுடன் ஏற்பட்ட பழக்கத்தின் காரணத்தால் அவர்கள் மனதில் இயற்கை விவசாயம் குறித்த விதைகளை விதைக்க துவங்கி தற்பொழுது வீட்டிற்கு ஒரு விவசாயி என்ற கோட்பாட்டோடு பல கல்லூரி மாணவர்களுக்கு பலவிதமான பயிற்சிகளை அளித்து வருகிறார். இவர் பயிற்சியின் ஒரு அங்கமாக ஜி இரண்டு என்ற நாற்றங்கால் வைத்து அதை பயிற்சி கூடமாக பயன்படுத்தி வருகிறார். இதுவரை பதினைந்தாயிரம் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த தன் அனுபவங்களை நம்முடன் இப்பொழுது பகிர்ந்து கொள்கிறார். பாருங்கள்.
அழிவை நோக்கி போகும் என் இளைய தலைமுறையை காப்பாற்ற இன்றைய அவசர தேவை வீட்டுக்கொரு விவசாயி என்ற தலைப்பில் மாணவர்களிடையே பல கருத்தரங்குகள், பல பயிற்சி பற்றைகள் நடத்தி வருகிறேன். நான் இந்த ஆய்வை ஆரம்பிக்கும் பொழுது மாணவர்களிடம் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுக்கணும்னு நினச்சி தான் பண்ணேன். ஆனால் அந்த ப்ரோக்ராம்க்கு அப்புறம் நான் அவார்டு வாங்கும் பொழுது தான் தெரிஞ்சுது இந்த உலகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு. எப்படி அது சொல்லணும்னா, என் மாணவர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வே இல்லை. மாணவர்கள் மத்தியில் இயற்கைக்கு மாறுவோம், இந்த இயற்கை உணவுகள், இயற்கை பற்றி பேச போகும்போது வித்தியாசமாக பார்க்குறான். அவன் மனசில் வந்து இயற்கை பற்றின ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருந்தது. அதுக்காக நான் கல்லூரி பேராசிரியையாக ஐந்து வருடம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதை தாண்டி மக் என் இளைய சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இதை ஏன் நம்ம வந்து கருத்தரங்குகள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் வேலையை தூக்கி போட்டுட்டு இளைஞர்களுக்காக, இளைய சமுதாயத்துக்காக, அடுத்த தலைமுறைக்காக நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் இப்போது பல கல்லூரிகளுக்கு மத்தியில், மாணவர்களுக்கு மத்தியில் அழிவை நோக்கி போகும் இளைய தலைமுறை காப்பாற்ற இன்றைய அவசர தேவைன்னு பல கருத்தரங்குகள் நடத்தி வந்துட்டுருக்குறோம். மாடித்தோட்ட பயிற்சி, பெண்களுக்கான மாடித்தோட்ட பயிற்சி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். அதையும் தாண்டி இயற்கை உணவுகள் எப்படி சாப்பிடணும், நம்ம உடம்பை நம்ம எப்படி இயற்கை மூலயமா காப்பாற்றிக்கணும், பல பயிற்சிகள் பெண்களிடையே, மாணவர்கள் மக்கள் மக்கள் மத்தியிலையும் இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். பட்டிமன்றங்கள், புரட்சி மன்றமாகவே இது மாதிரி சமுதாயத்தில் இளைய சமுதாயம் எப்படி வரணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். அதோடைய நிகழ்வாக தான் இன்னைக்கு இந்த இயற்கையோடு ஒரு நாள், இயந்திர வாழ்க்கையிலிருந்து இளைப்பாற இயற்கையோடு ஒரு நாள் இந்த ப்ரோக்ராம் எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய வாய்ப்பு. இதன் மூலியமா என் இளைய சமுதாயத்தை நான் கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வு நிலையிலிருந்து அவங்க இயற்கைக்கு மாறத்துக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு நம்புகிறேன். உணவே மருந்து, மருந்தே உணவு, இயற்கை உணவு தான் இனிய உணவுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கொள்ளையில தென்னம்பல்ல வச்சு வளர்த்த காலெல்லாம் போயே போச்சு. கொள்ளையில பறித்து கத்திரிக்காவை சாம்பாரில் போட்ட காலமும் போயே போச்சு. இதை மீட்டு எடுக்கணும், வேற வழி தெரியல. இந்தியால இளமை ஊஞ்சலாடுதுன்னு சொல்றாங்க, ஆனா என் இளைஞர்களோட உயிர் தான் ஊஞ்சலாடுதுன்னு நான் சொல்லுவேங்க. எந்த ஒரு தாயும் தன் குழந்தை ஆரோக்கியமாக தான் வாழணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிப்பாங்க. நான் என் குழந்தை மட்டும் நல்லா இருக்கக்கூடாது இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை குழந்தைகளும் ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுனால ஒரு தாயன்போடு, ஒரு தாயின் கரிசனத்தோடு அழிவை நோக்கி போகும் இளைய தலைமுறையை காப்பாற்ற இன்றைய அவசர தேவை வீட்டுக்கு ஒரு விவசாயி என்ற தலைப்பில் பல கல்லூரிகள் கருத்தரங்கம் நடத்தி வந்துட்டு இருக்கேன். அதில் ஒரு பாட்டு தான் என் G 2 நர்சரி. இந்த G two நர்சரியோட இணைந்து தான் நான் இப்போது எல்லா கல்லூரிகளும் பல கருத்தரங்குகள் நடத்தி வரோம். ஜி டூ கிளப்பாக மாற்றிட்டு இப்போ நான் பல கருத்தரங்கள் கொடுத்துட்டு வரேன். நான் பேசிக்காக ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ன்றதுனால மாணவர்கள் மத்தியில் ஆல்ரெடி அஞ்சு வருஷம் நான் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால என்னால் ஈஸியாக அணுக முடிஞ்சுது என் குழந்தைங்களை. கல்லூரி மாணவர்கள், ஏன் கல்லூரி மாணவர்களை நான் செலக்ட் பண்ணேன்னா, இன்னைக்கு எனக்கு வயது ஆனாலும் எனக்கு இரண்டு குழந்தைகள்னாலும் என் தலைமுறை முடிஞ்சுதுங்க. ஆனால் அடுத்த தலைமுறையை காப்பாற்றணும். அடுத்த தலைமுறை சரியான யாருன்னா கல்லூரி மாணவர்கள் தான். ஏன் கல்லூரி மா அவங்க தாங்க வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு மண். அந்த வளமான மண்ணில் நம்ம விதைகளை தூவினா கண்டிப்பாக அவங்க மரமாக முளைப்பான்ற நம்பிக்கையில் கல்லூரி மாணவர்களை நான் தேர்ந்தெடுத்தேன். எனக்கு மிகப்பெரிய பலன் கொடுத்தது இந்த ஆய்வு. என் வாழ்க்கை இந்த வார்த்தையில தான் இருக்குது. இந்த ஆய்வு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்லூரி மாணவர்கள் எனக்கு இந்த மாதிரியான கருத்தரங்குகள் நீங்கள் வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய மாணவர், கிட்டத்தட்ட இன்றைக்கி நான் பத்தாயிரம் மாணவர்கள் மீட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஐம்பது கல்லூரிகள் மேடைகளை நான் ஏறி இருக்கேன். அத்தனை கல்லூரி மாணவர்களும் இங்கே வந்து ஆர்வமாக இந்த ஏரியாவில் கற்றுட்ருக்காங்க. நான் கல்லூரிகளும் பல தோட்டங்கள் அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். அவங்க வீட்டுக்கு செடி வாங்கிட்டு போய் அவங்க வீட்டில் வளர்த்துருக்காங்க. போன தடவை ஒரே ஒரு கத்திரிக்காய் செடி ஒரு மாணவருக்கு கொடுத்தேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த கத்திரிக்காயில் கத்திரிக்காய் பறித்து சாம்பாரில் போடுறதா வந்து தம்பி எனக்கு சொல்லியிருந்தாரு. ஒவ்வொரு மூலிகையும் நான் அவங்களுக்கு கொடுத்து அவங்க பலன் பார்க்க வச்சிருக்கேன். அவங்க பலன் பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய டோட்டலாக அவங்க மனது மாறிடுது. ஸோ அப்போ பலன் பார்த்துட்டா கண்டிப்பாக குழந்தைங்க மாறிடுவாங்கன்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கிடைச்சிது. அப்போ இதையே என் ப்ரொஃபஷ்னலாக மாற்றிட்டு இன்றைக்கி பல கல்லூரிகளில் இந்த பயிற்சி பட்டறைகளை நேரடியாக நான் வழங்கிட்டு இருக்கிறேன். பொழுது வந்து விடியறதும் காஃபியோட தான், நம்ம பொழுது சாயறதும் காஃபியோட தான். இன்றைக்கி குடிக்கக்கூடிய டீ தொண்ணூறு எம்எல் இருக்குமா? அந்த டீ தொண்ணூறு எம்எல் டீயில் பதிமூணு வகையான நச்சுக்கொல்லிகளும் பூச்சிக்கொல்லிகளும் ரசாயன துணுக்குகளும் இருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு கப் டீ தொண்ணூறு மில்லி டீல அத்தனை வகையான ரசாயன துணுக்குகள் இருக்குன்னா என் குழந்தை காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் சாப்பிட்றானா, எவ்வளோ துணுக்குகளும் எவ்வளோ குப்பை உணவுகளெல்லாம் அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். இது வயிறா இல்லை குப்பை தொட்டியாங்க? அந்த மாதிரி அவன் பேச மூலியமா அவன் மாறுறான். இந்த குப்பை உணவுகளிலிருந்து அவனை நான் வெளியில கொண்டு வந்து ஆர்கானிக் உணவுகளை அவனுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். அதுக்கான பயிற்சியாகவும் இந்த களத்தை நான் பயன்படுத்திக்கிட்டு வரேன். இதில் நிறைய மாற்றங்கள், நிறைய குழந்தைகள் வந்து மாறுறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் அதுக்கான பிளாட்ஃபார்மை நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வந்து உருவாக்கி தரணும். ஏதோ அது சரியில்லை இது சரியில்லைன்னு யாரையும் குறை சொல்லாமல் தனி ஒருவனோட மாற்றம் வரணும். தனி ஒருவன் மாறினா இதுக்கு எல்லாமே பலன் இருக்குன்னு அவங்களுக்கு நான் புரிய வச்சேன். அவங்க மாறத்துக்கு ரெடியாக இருக்காங்க. அப்போது நம்ம அதுக்கான சூழ்நிலைகளை அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கணுன்ற பேர் வழியில தான் நான் என்னுடைய நர்சரியை அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்ருக்கிறேன். ஐவி மாதிரி அவங்களுக்கு கூட்டிகிட்டு வந்து இங்கே எல்லாம் எப்படி மாடித்தோட்டம் பண்ணணும், மாடித்தோட்டத்துக்கு எந்த விதைகள் விதைக்கிறத விதைக்கிறது, தூவுறதை தூவுறது, நடுறதை நடுறதுன்னு சொல்லிட்டு பல விதமாக அவங்களுக்கு வந்து நேரடியாக நான் கொடுத்துட்ருக்கேன். சிம்பிளாக கொடுத்துட்ருக்கோம். இதன் மூலிமா நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இதையும் தாண்டி நான் நிறையா அலுவலக தோட்டம், பள்ளி தோட்டம், கல்லூரி தோட்டத்துக்கு போகணும். இதில் நிறையா வந்து நிறைய பேர் பலனடையணும். உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். வாழ்க்கையில் மிகப்பெரிய சொத்தே நமக்கு ஆரோக்கியம் தாங்க. மனதும் நம்மளுடைய உடலும் ஆரோக்கியமாக இருந்தால் எதை வேணால் சாதிக்கலாம். இது சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார். அப்போ மன தூய்மையும் உடல் தூய்மையும் ஆரோக்கியமான உணவுகள் மட்டுமே முடியும். உணவு, உடை, இருப்பிடம், இதுதான் நமக்கு அத்தியாவசியம். அப்படிப்பட்ட இருப்பிடத்துக்காக போராடுற நாம் உடைக்காக கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை யாருமே உணவுக்காக கொடுக்கறதில்ல. எல்லாருமே ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்ற லட்சியத்தோட இருக்காங்களான்றதே ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு. எல்லாரும் அழகா வாழணும்னு நினைக்கிறாங்களே தவிர ஆரோக்கியமா வாழணும்னு நினைக்கிறது இல்லை. அடுத்த சந்ததிக்காக நம்ம ஏதாவது செய்வோம்னு நினைக்கிறது இல்லை. எல்லாருமே நல்ல வேலை, கார்பரேட் கம்பெனியில வேலை, ஏசி, ஃபேனு, காரு, பங்களா இப்படின்னு வசதியான வாய்ப்புகளை மட்டுமே எதிர்பார்க்குறோம். அதை மட்டுமே சிந்திக்கிறோம். ஏன் நம்ம ஆரோக்கியமா வாழணும்னு சிந்திக்கிறது இல்லை? ஒவ்வொருத்தரும் ஆரோக்கியமா வாழணும், தன் குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கணும், தன் தலைமுறை ஆரோக்கியமா இருக்கணும்னு சிந்திச்சாலே போதும், கண்டிப்பா மக்கள்கிட்ட மாற்றம் வந்துடும். ஆனா அந்த மாற்றத்தை நோக்கி யாரும் இன்னும் நகரலை. அந்த நகரத்துக்கான ஒரு புள்ளியா நான் இருக்கணும்னு விரும்புறேன். அதை தாண்டி தான் நான் இப்போ இவ்வளோ தூரம் பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். Namalvar ஐயா சொல்வாரு, நம்ம வீட்டு தோட்டத்துல ஒரு தக்காளி செடி, ஒரு கத்தரி செடி, ஒரு வாழை மரம், இந்த கொய்யா மரம், இந்த மாதிரி மரங்கள் சில செடிகள் வச்சு வளர்த்தாலே நம்ம உலகத்துல பட்டினி சாவே இருக்காது. ஆனா யாரும் அதுக்கு முன் வரதில்லைன்னு சொல்வார். அந்த மாதிரி நாமளும் முன் வந்து நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்ம தோட்டத்திலேயே வளர்த்துக்க வேணும். நமக்கு தேவையான காய்கறிகளை நாமளே பறித்து சாப்பிடும் பொழுது அதில் நமக்கு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. ஒரு தாயின் வயிற்றுல இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கும் அப்பாவோட ஒரு ஃபுட் ஆட்டிடியூடுக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு ஒரு ஆய்வு சொல்லுது. அப்போது நேரடியாக நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறிகளுக்கும் நமக்கும் சம்பந்தம் இருக்குது இல்லையா? அது மாதிரி நமக்கு தேவையான காய்கறிகளை நாமளே வந்து உற்பத்தி பண்ணி சாப்பிட்டுக்கணும். மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாதது. மாறணும், தனி ஒருவன் மாறணும். அந்த மாற்றத்தை மாற்றத்தை நம்ம கிட்ட இருந்து கொண்டு வரணும். அது ஒரு பயணம், அது ஒரு தவம். அதை செய்யணும்னா நம்ம மனசு மாறணும். இனி ஒரு விதி செய்வோம், இயற்கையே போற்றின்னு ஒவ்வொரு நாளும் நம்ம இயற்கையை போற்றணும். போற்றுனா கண்டிப்பாக நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். இப்போ எங்கள் மாணவர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது நம்ம மாணவர்கள் நோக்கி போவோம். அடுத்ததாக நம்ம ஜி டூ நர்சரியை பற்றி நிறுவனர் அருள் பரமசிவம் அவர்கள் G two நர்சரி பற்றி தெளிவாக அவர் சொல்லுவார்.
வணக்கம். மலரும் பூமி நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் இந்த G two நர்சரி பற்றி உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். G two நர்சரி அப்படிங்கிறது கோ கிரீன். இது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு Namalvar ஐயா சந்தித்த பிறகு இது ஆரம்பிக்கப்பட்டது. இந்த G two நர்சரியோட நோக்கம் பார்த்திங்கன்னா வளரும் இளம் தலைமுறைகளுக்கு விவசாயத்தை விவசாயத்தையும் இயற்கை வாழ்வியல் பயிற்சியும் அளிக்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நர்சரியில் பார்த்திங்கன்னா நிறையா க பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு தினசரி வகுப்புகள் நாங்கள் எடுத்து வருகிறோம். இளம் தலைமுறையில வந்து விவசாயத்துக்கு கொண்டு வர்றது, விவசாய ப விவசாயத்தின் அவசியம், விவசாயத்தினுடைய முறைகள் எல்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுத்து விவசாயத்துக்கு மோட்டிவேட் பண்ணுறோம். குறிப்பாக நாங்கள் பார்த்திங்கன்னா மாடி தோட்டம் வைக்கிறது, மூலிகை தோட்டம் அமைக்கிறது, இதுக்கெல்லாம் நாங்கள் கைட் பண்ணுறோம். மியாவாக்கி முறைகளுக்கு நாங்கள் கைட் பண்ணுறோம். இது வரைக்கும் இங்கே பதினைந்தாயிரத்துக்கு அதிகமான ஸ்டூடெண்ட்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து இயற்கை விவசாயத்தை சொல்லித்தரோம். அது இல்லாமல் பாரம்பரிய விளையாட்டு, நம்ம அழிந்து போன பாரம்பரிய விளையாட்டுகள் சொல்லித்தரோம். வழுக்கு மரம் ஏறுறது, பம்ப் செட்டு குளியல், தொட்டி குளியல், சேத்து குளியல், கோலி குண்டு, பொம்பரம், இதெல்லாம் விளையாடுறதுக்கு நாங்கள் சொல்லி தந்துட்டு இருக்கிறோம்.
ஸ்ரீ வித்யா கலைக்கல்லூரி மாணவ மாணவிகளை G two நர்சரி அன்போடு வரவேற்கிறது. அடுத்த தலைமுறை, அடுத்த வாழ்க்கைக்கு நம்ம நகரும் பொழுது அடுத்த தலைமுறைக்கு எதை விட்டுட்டு போறோம் யோசிச்சா ஒண்ணுமே இல்லை. நான் உங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்டிருக்கேன். நம்ம ஆரோக்கியமாக தான் வாழ்றோமா? உங்ககிட்ட எப்பவுமே பதில் இல்லை. ஏன் ஆரோக்கியமா இல்லை? இந்த கேள்விக்கு யாருக்கிட்டையுமே பதில் இல்லை. இதை பத்தின கருத்தரங்கங்கள் உங்களுக்கு நான் முழுமையாக கொடுத்துருக்கோம், நீங்க கேட்டிருக்கீங்க. ஆரோக்கியமாக தான் சாப்பிட்றோமா? அந்த கேள்விக்கு பதில் இல்லை இல்லையா? ஸோ அடுத்தது என்ன? அப்போ ஆரோக்கியமாக சாப்பிட்றதுக்கு சொல்ல போனால் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நாம் அழுகிய செத்து போன பிணங்களை தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அழுகிய செத்து போன பிணங்களை தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இது நிதர்சனமான உண்மை இல்லையா? ஆமாவா இல்லையா? இது நிதர்சனமான உண்மை. ஏத்துக்கிறீங்களா இல்லையா? உண்மையா இல்லையா? இல்லையா? அப்ப உண்மை, அப்ப ஏத்துக்கிறீங்க. அப்போ இதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் யோசிக்கலாமா? யோசிக்கலாமா இல்லையா? அப்போ ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் என்ன? இப்போ நம்ம யாரையாவது இதுக்காக காரணம் சொல்ல முடியுமா கண்ணா? நான் ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடல, எனக்கு ஆரோக்கியமான சாப்பாடு கிடைக்கல, இதுக்கு நாம யார காரணம் சொல்ல முடியும் கண்ணா? யார் காரணம்? நாம தானே காரணம். ஆமாவா இல்லையா? உண்மையை உறக்க சொல்லலாம் இல்லையா? அப்ப யார் காரணம்? நாம தான் காரணம். இப்போ மாற்றம் யாருகிட்ட இருந்து வரணும்? மாற்றம் யாருகிட்ட இருந்து வரணும்? நம்ம கிட்ட இருந்து வரணும். இதுதான் உண்மையை உறக்க சொல்லலாம் இல்லையா? அப்ப மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாதது. மாறலாமா? ஆரோக்கியமா வாழ்க்கையை பெறலாமா? அதை தேடி போகலாமா? ஓகே, இப்ப தேடி வந்துட்டீங்களா? ஓகே, தேடி வந்துட்டீங்க. ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வாழ்றதுக்கு அடுத்த தலைமுறைக்கு இல்லையா இதை கொண்டுட்டு போகணும். அதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு தான் இந்த G two நர்சரியில வல்லமை படைக்கும். நான் அழிவை நோக்கி போகும்னு சொன்னேன், ஆனா இன்னைக்கு சொல்றேன், வல்லமை படைக்கும் என் இளைய தலைமையை உருவாக்குறதுக்கு கண்டிப்பா ஒரு வீட்டுக்கு ஒரு விவசாயி வேணும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்காக நீங்களாம் வந்திருக்கீங்க. என் மனப்பூர்வமான நன்றி இல்லையா? அடுத்த நம்ம நிகழ்வுக்கு போகணும், நகரணும். அதுக்கு உங்களுடைய பங்கு வேணுமா இல்லையா?
ஆமாவா இல்லையா? ஸோ உங்களுடைய பங்கு என்ன அப்படின்றத நம்ம அடுத்த நிகழ்வு. உங்கள் மத்தியில உங்க மனசுல மனதளவுல இயற்கைக்கு மாறணும் கண்ணா. முதல்ல மனதளவுல மாறினால் மட்டுமே ஏதாவது மாற்றம் காண முடியும். அப்போ நீங்களாம் மனதளவுல மாறி இருக்குன்ற நம்பிக்கையில நான் மாணவிகளையும் மாணவர்களையும் கூப்பிடுறேன். உங்களுடைய பங்கு என்ன இந்த இயற்கை வாழ்க்கையை நோக்கி நகர்றதுக்கு? அடுத்த நகர்வு, அடுத்த மாற்றம், அடுத்த என்ன ஸ்டெப் சொல்லுவோம் இல்லையா, உங்களுடைய ஸ்டெப் என்னன்றத நீங்க உங்க வாயால சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? வரலாமா? யார் வரீங்க? வாங்க பார்க்கலாம். இயற்கையோட அடுத்த நகர்வுக்காக மாற்றம் மனதளவிலையாவது இருக்கணும்னு சொல்லிட்டு மனதளவில் மாறிட்டேன்னு பேசுறதுக்காக நம்ம மாணவி வித்யா கல்லூரி மாணவி தேவிஸ்ரீ வந்திருக்காங்க. நன்றிம்மா.
Welcome friends. நான் நான் மேடம்கிட்ட இருந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். என்ன மாதிரியானனா, நம்மளோட நம்ம மட்டுமே நம்மளோட இயற்கையை வளர்த்துட்டு வரக்கூடாது. ஸோ நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியினர் வந்து இந்த மே இந்த தொட்டி தண்ணி தண்ணியில் விளையாடுறது, பம்பு செட்டில் விளையாடுறது, இந்த மாதிரி இயற்கையான இயற்கையாக எப்படி நம்ம இருக்கிறது, இந்த மாதிரி இயற்கையான காற்றோட்டமான சூழல். இப்போ வ அடுத்தது நமக்கு வர நமக்கு அடுத்து வரக்கூடிய சூழலில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஏசி ஃபேன்லேயே இருந்தவங்க மட்டும்தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இயற்கையான காற்றெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய நமக்கு நம்ம வீட்டில் வந்து செடி வளர்த்தி நம்மளா அந்த காயை பறித்து சாப்பிடும் போது அதுலேருந்து வரக்கூடிய சந்தோஷம் அளவு அளவு கடந்தது. அதுலேருந்து நம்ம எவ்வளோ ஒரு சந்தோஷமாக அந்த செடி இவ்வளோ வளர்ந்துருச்சு இவ்வளோ வந்து வளர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வரக்கூடிய சந்ததியினர் நாம் அந்த மாதிரி பழகுனா மட்டும்தான் நமக்கு அடுத்த வரக்கூடிய சந்ததியினர் வந்து நான் ஆ நம்ம பாட்டி இந்த மாதிரி செஞ்சாங்க, நம்ம அம்மா இந்த மாதிரி செஞ்சாங்க, செடி இந்த செடியை அம்மா வளர்த்துனது, பாட்டி வளர்த்துனது, இந்த மரம் நான் வச்சது அப்படின்னு சொல்லி அவங்க பிறக்கும் போதே இருந்து அதை பற்றின ஆர்வம் அவங்களுக்கு அதிகமாக வரும். ஸோ அவங்களும் அந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டை நோக்கி போகாமல் நமக்கு தேவையான இந்த மாதிரி இயற்கையாக தயாரிக்கக்கூடிய நம்ம வீட்லேயே செடி வளர்த்தி நாமளே தயாரித்து அதில் சாப்பிடும் போது அதில் வரக்கூடிய ஹெல்த்தியான ஒரு விஷயம் நமக்கு எங்கேயுமே கிடைச்சதே கிடையாது. ஒரு நாள் ஃபுல்லாக மேடம் நமக்கு மீட்டிங் போட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி தான் நம்ம நம்ம செடியை வளர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம். இதெல்லாம் கண்டிப்பாக நான் என்ன நினச்சேன்னா அக்ரிகல்ச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் எனக்கு தெரியுது, நம்மளும் நம்மளும் தானே சாப்பிட்றோம், நமக்கும் தானே இயற்கையாக ஒன்று தேவை. ஸோ நம்ம நம்ம எப்பயுமே இந்த மாதிரி கெமிக்கலை நோக்கி ஓடாமல் ஒன்லி எதை ப இயற்கையாக கிடைக்கக்கூடிய விஷயத்த மட்டுமே நம்ம நேசிக்கணும். நம்ம நே நம்ம நே நம்ம இயற்கையை நேசிக்காமல் விட்டதுனால மட்டும்தான் இந்த மாதிரி கார்ப்பரேட் கம்பெனிஸ் இந்த மாதிரி வந்ததுனால நம்ம இயற்கையாக இயற்கை செடி வளர்க்குறதுக்கு எங்கேயாவது இடம் கிடைக்குதா? எங்கேயுமே இடமே கிடைக்கிறது இல்லை. ஸோ மேடம் சொன்னதுலேருந்து ஒவ்வொரு வீட்டுக்காச்சும் ஒரு சில ஒரு நாலஞ்சு செடி வச்சா கூட நமக்கு தேவையான காய்கறிகளை நாமளே த நாமளே தயாரித்து நாமளே சாப்பிட்டுக்கலாம் இல்லையா? ஸோ மேடம் சொன்னதுலேருந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நானும் எங்கள் வீட்டில் இனிமேட்டுக்கு செடி வளர்க்க போகிறேன். ஸோ செடி வளர்த்தி அதுலேருந்து நான் வர என்னோட அடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கு நான் இதை பழக்கி கொடுப்பேன். என்றைக்குமே இந்த மாதிரி நம்மளோட பழமையான வேளாண்மையை நான் மறந்துடவே மாட்டேன். So thank you friends.
Thank you thank you.
நன்றிமா. மரபுகள், பாரம்பரியமும் மரபுகளையும் மறக்கடிக்கப்பட்டதுன்னு தான் சொல்லுவோம். நாம மறக்கல இல்லையா, மறக்கடிக்கப்பட்டது. ஆனா என் குழந்தைங்க கிட்ட சொன்னா அவங்க பசுமரத்தானை போல அவங்க மனசுல பதியுது, மாற்றம் வருதுன்னு என்னால ரியலா உங்களுக்கு வந்து எக்ஸ்போஸ் பண்ண முடியுது. அடுத்தது அடுத்து நானும் மாறிட்டேன், இந்த இயற்கைக்காக எனது பங்கும் இருக்குன்ட்டு மாணவர் சொல்றதுக்காக வராரு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வித்யா கல்லூரியிலேருந்து வந்துட்டுருக்கிறேன். என் பேர் டி உமாசங்கர். இந்த மேம் வந்து செமினார் வந்து காலேஜில் எடுத்தாங்க. விவசாயிகள் பற்றி, நம்ம பாரம்பரியம், நம்ம காய்கறிகள் எப்படி அழிஞ்சிட்டு இருக்குது, நாம் இப்போ எந்த மாதிரி உணவுகள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போலேருந்தே என்னோடய வீட்டில் வந்து காய்கறிகள் செடிகள் நாலஞ்சு வச்சேன். இப்போ சந்தை செலவு வார வாரம் ஆகிற சந்தை செலவு ஐம்பது ரூபா குறைஞ்சிருக்குது. இப்போ வாரத்தில் மூணு நாள் வந்து வீட்டில் இருக்கிற செடியில் இருக்கிற காய்கறிக்கே வெயிட் சரியாக போயிடுது. அதே மாதிரி பக்கத்தில் ஒரு அஞ்சு வீட்டுக்கு இதை அதே மாதிரி மாற்றி விட்டுருக்கிறேன். அஞ்சு வீட்டில் இப்போ வளர்த்துட்டு இருக்கிறாங்க வீட்டில் இருக்கிற செடி. வீட்டில் இருக்கிற செடிங்கிறது வெளியில் இருக்கிற ஒரு மூணு மாதம் பாதுகாத்தா போதும், அதுக்கு மேலே அதே தானாக வளர்ந்துடும். அதுக்குன்னு தனியாக தண்ணி செலவழிக்கணும் கூட இல்லை. வேஸ்ட் தண்ணி, நம்ம துணி துவைக்கிற தண்ணி, பாத்திரங்களை ஒரு தண்ணி சேமித்து அதை ஒரு செடி குத்துனா கூட போதும், அதிலே செடி வந்துடும். இப்போ நான் பக்கமாக பார்த்தது கோசக்காய் செடியில் வந்து நாங்கள் வீட்டிலேயே வளர்ந்தது. அதில் ஒரே ஒரு கோசக்காய் மட்டும்தான் வந்துச்சு. நாங்கள் வளர்த்துற செடி ஒரு கோசக்காய் தான் வருது, அதுக்கு மேலே வர மாட்டேங்குது. அந்த ஒரு கோசக்காயிலையும் பாதி காய் தான் சாப்பிட்ற அளவுக்கு மீதி காய் வந்து புழு வந்துடும். வெளியில் மருந்து அடிக்காத காய். இதே நாம் போய் வெளியில் வாங்குற காய் பார்த்தீங்கன்னா வெளியில் அப்படியே பளிச்சுன்னு இருக்கும், உள்ளே தான் அப்படியே பீஸ் மாதிரி இருக்கும். ஏன்னா இனிப்பு இல்லை. ஏன்னா நாங்கள் சாப்பிட்டு நான் வீட்டில் இருக்கிற காயில் வந்து அவ்வளோ இனிப்பு. நான் கோ இருக்க சாப்பிட்ட கோ வெளியில் சாப்பிட்ட கோசக்காயை விட எங்கள் வீட்டில் நான் அறுத்து சாப்பிட்ட கொஞ்சமாக சாப்பிட்டாலும் இனிப்பு அவ்வளோ இனிப்பாக இருந்துச்சு. தண்ணி அதில் அவ்வளோ தண்ணி அறு அறுக்க அறுக்க தண்ணி அப்படியே வ வடிகிற அளவுக்கு இயற்கையாக இருந்துச்சு. அப்புறம் மேடம் வந்து செமினார் அப்போ சொல்லியிருந்தாங்க எண்ணெயை பற்றி, சூரியகாந்தி எண்ணெய் இந்த மாதிரி ஒவ்வொரு எண்ணெய் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. எண்ணெய் வந்து இப்போ நம்ம கடையில் அதிகமாக ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றோம். ஒவ்வொரு நாள் சாப்பிடக்குள்ள யோசிச்சு பார்க்கணும். அவங்க யூஸ் பண்ணுறது எல்லாமே பனங்கொட்டை எண்ணெய். அந்த எண்ணெய் வந்து சமையலுக்கே பயன்படுத்தக்கூடாது. அவங்க அதுதான் பயன்படுத்துகிறாங்க. அதுலேயும் வந்து ம கடையில் வாங்கி பயன்படுத்துகிறாங்கன்னா அதுலேயும் மட்டமான குவாலிட்டி எது கம்மியான ரேட்டோ அதை வாங்கி தான் யூஸ் பண்ணுறாங்க. அது பழைய எண்ணெயே திருப்பி திருப்பி பழைய எண்ணெய் இருந்துச்சுன்னா அதை எடுத்து ஊற்றிட்டு மாற்றுறது இல்லை, அதே எண்ணெயில் மறுபடியும் அப்படியே ஊற்றி அப்படி தான் கொடுக்குறாங்க. அதனால் நம்ம உடம்புக்கு ரொம்ப கேடு. நம்ம காய்கறிகள் நம்ம பார்த்து வாங்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு விஷயம் நம்ம இயற்கை வளங்கள் போயிட்டு இருக்கணும். வீட்டுக்கு நம்ம நாலு செடி அஞ்சு செடி காய்கறி செடிகள் வச்சாலே போதும், நம்ம ச வீட்டு செலவுக்கு நமக்கு அதுக்கே போதும். தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக எடுத்த சர்வே படி தமிழ்நாட்டில் நாற்பது பர்சன்டேஜ் கீரை வகைகள் அழிஞ்சு போச்சு. இல்லை, மொதல் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கீரை வகைகளில் இப்போ இருபது பர்சன்ட் நாற்பது பர்சன்டேஜ் அழிஞ்சு போச்சு. நாற்பது பர்சன்ட் கீரை வகைகளில் இப்போ இருக்கிற கீரை வகைகளில் பத்து பர்சன்டேஜ் தான் எல்லாத்துக்குமே தெரியும் இப்போ இருக்க ஜென்ரேஷனில். இருபது வருஷத்துக்கு முன்னாடி நிறைய புல்லு புண்ணு மாதிரி இருக்கும், ஏன்னா அதெல்லாம் கீரைன்னு சொல்லி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு கீரை வகைகள். இப்போ அந்த அளவுக்கு எல்லாமே குறைஞ்சி போச்சு. இப்போ எல்லாமே பார்த்தா புல்லு புண்ணு தான் இருக்குமே தவிர எதுவுமே கீரைகள் எதுவுமே இல்லை. நான் அன்றைக்கி சாப்பிட்றதுக்கோசரம் என் காட்டில் போய் பொறிக்க போயிருந்தேன். அப்போ ரெண்டு கீரை புதுசாக எனக்கு தெரிஞ்சது, ரெண்டு கீரை சொன்னாங்க.
அந்த கீரை பார்த்துக்கும்போது இது ஒரு கீரைன்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. இவ்வளோ நாள் அது பூண்டு நினச்சேன், கீரைன்னு நினச்சேன். எதுவுமே நம்ம முன்னாடி ஜென்ரேஷன்லேருந்து வர வர எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே தான் வருது தவிர எதுவுமே பெருகலை. கீரை வகைகள் பெருகலை. நூறு பர்சன்டேஜ் இருந்து இப்போ அறுபது பர்சன்டேஜ் தான் நமக்கு கிடைக்குது. அதில் பத்து பர்சன்டேஜ் தான் நமக்கு நாம் சாப் தெரிஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இன்னும் பல வகைகள் கீரை வகைகள் இருக்குது. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கங்க. இயற்கை விவசாயம் எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுங்க. நீங்கள் வெளி வீட்டை வளர்த்துற செடியாக இருந்தாலும் வீட்டில் இயற்கையான வெங்காய தொல்லி, பூண்டு தொல்லி அந்த இது போட்டாவே போதும் உரமாக. நீங்கள் தனியாக அதுக்கு மருந்து வாங்கிக்கலாம், எதுவுமே போடாதீங்க. அப்படி சாப்பிட்டா தான் ஆரோக்கியமாக இருக்கும். இதை இந்த செமினார் அப்போ அக்கா சொல்லி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இதை நானும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நானும் நாலஞ்சு பேர் சொல்லியிருக்கிறேன். நீங்களும் எல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன்.
Thank you. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி உமாசங்கர். நான் சொன்ன ஒரு விஷயம் உண்மையாலுமே எனக்கு நம்பிக்கை இல்லாம தான் நான் தூவுற விதை மரமா முளைக்குமா இல்லை மண்ணுக்கு உரமா மாறுமா நினைச்சேன். ஆனா இது ரொம்ப பூதாகரமா வளர்ந்து நிக்குதுன்னு நான் நம்புறேன். பக்கத்துல இருக்கிறவரையும் அவர் மாத்திருக்காரு. எனக்கு அதுதான் வேணும். தான் மட்டும் வாழாம தான் சுத்தி இருக்கிறவங்களையும் வாழணும்னு நினைக்கிறவங்க தாங்க என் பிள்ளைங்க. அவங்க கிட்ட புரிய வச்சுட்டா போதும், அவன் எல்லாத்தையும் வாழ வச்சிருவான். கண்டிப்பா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நிறைய ப்ரோக்ராம் பண்ணலாம். அடுத்து நானும் மாறி இருக்கேன், நானும் நான் இந்த சமுதாயத்துக்கு இயற்கைக்காக நான் பங்கு பெறேன்னு சொல்லிட்டு இளவரசின்னு நம்ம மாணவி ஒருத்தர் வர போறாங்க. வாங்கம்மா.
நானும் மேம் சொன்ன மாதிரி நிறைய இது மாறி இருக்கேன். எனக்கும் ஆசையாக இருக்குது செடி வளர்க்கணுன்ட்டு. நான் வீட்டில் நிறைய பீக்கங்காய் செடி, புடலங்காய் அந்த மாதிரி நிறைய செடி போட்டிருக்கேன். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் நான் விதை கொடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். அவங்களும் அந்த மாதிரி சாப்பிட்றாங்க. நம்ம சந்தையில் வாங்குற காய் நம்ம என்ன தான் அரிஞ்சு பார்த்தாலுமே அது நாரும் இதுமா தான் வரும். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற காயை அரிஞ்சு பாருங்கள், எவ்வளோ சதப்பு வருது, அதில் எவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு மேம் எனக்கு ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க. அவங்க செமினார் எடுத்ததும் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பக்கத்தில் எல்லாத்துக்குமே நான் உதவி பண்ணியிருக்கேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. இன்னும் நான் நிறைய செடி வளர்த்தணும்னு ஆசைப்பட்றேன். கீரை வகையில் நிறைய இது நான் வெளியிலேருந்து கூட கொண்டு வந்து நான் வளர்த்திட்டு இருக்கேன். வல்லாரக்கீரை, தண்டுக்கீரை, இந்த மாதிரி நிறைய கீரை நான் வந்து வளர்த்திட்டு இருக்கேன் வீட்டில். அதெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். அப்புறம் பாவக்காய் செடி இப்போ போட்டிருக்கேன், அது நல்லபடியாக வளரும்னு நினைக்கிறேன். நான் மேம் சொன்ன மாதிரி நிறையா செடி விதை இந்த இதெல்லாமே பக்கத்தில் கொடுக்கணும். இன்னும் கிடைச்சா நான் வாங்கி நிச்சயமாக நான் நிறைய இது செய்வேன். அதே மாதிரி இயற்கை விவசாயம் எவ்வளோ வந்து ஒரு முக்கியத்துவமானதுன்னு சொல்லி அந்த காய் இதெல்லாம் சாப்பிட்டதுலேருந்து இப்போ எவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருக்கோங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். Okay, thanks.
நன்றிம்மா, நன்றிம்மா. இப்போ பலன் பார்த்துட்டா கண்டிப்பா நம்ம மாறிடுறோம் இல்லையா? சொன்ன மாதிரி பெண் பிள்ளைகள் எல்லாம் சமையலுக்கு உதவுறதே இல்லைன்னு நிறைய அம்மாங்கள் திட்டுனது உண்டு. ஆனா எதுக்கு உதவுறோமோ இல்லையோ, சமைக்க தேவையான காய்கறிகளை உற்பத்தி பண்ணவாது உதவலாம். ஓகேவா? சங்கல்பம் எடுத்துப்போமா? வீட்டுல சமைக்கிறோமோ இல்லையோ, சமைக்கிறதுக்கு உதவி பண்றோமோ இல்லையோ, இல்லையா? அதுக்கு தானே இந்த கேர்ள்ஸ் பாய்ஸ்னு வித்தியாசம். இனிமேல் சமைக்க தேவையான காய்கறிகளை அம்மாவுக்கு கொடுக்கறதுக்கு உதவி பண்ணுவோமா? மாசம் கண்டா பட்ஜெட்.
பட்ஜெட்ல இருந்து ஒரு அமௌண்ட்டை நம்ம குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுவோமா? அப்படி குறைச்சிட்டு இப்படி செலவுக்கு வாங்கிக்கலாமா? வாங்கிக்கலாம். ஓகே, thank you guys, ரொம்ப நன்றி. மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாதது. ஒரு புதியதொரு தமிழகம் செய்வோம். இனியாவது ஒரு விதி செய்வோம். இயற்கையோடு மாறுவோம், இயற்கையோடு இணைவோம். மறுபடியும் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றேன், இயற்கை என்பது தாய் மார்பில் பால் குடிப்பது போல், செயற்கை என்பது தாய் மார்பை அறுத்து ரத்தம் குடிப்பது போல், இல்லையா? நீங்களாம் எப்பேற்பட்ட பிள்ளைகள்னு இந்த உலகத்துக்கு நிரூபிக்க வேண்டாமா? ஆமாவா இல்லையா? சவுண்டா சொல்லலாமே. ஓகேவா? Thank you guys, thank you.